Welcome friends. இந்த வீடியோவில் நம்மளுடைய கோழிகளுக்கு வந்துட்டு இனி வெயில் காலம் ஆரம்பிக்க போது அவங்களுக்கு அந்த சீசனில் வர நிறைய நோய்கள் வர ஆரம்பிக்கும். அதுக்கு நம்ம முன்னெச்சரிக்கையாகவே நம்மளோட கோழிகளுக்கு என்ன மாதிரி உணவு நான் கொடுத்துட்ருக்கேன், அதாவது கீரைகள் இந்த மாதிரி நான் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேவல் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறது பாருங்கள், திருவாச்சி. திருவாச்சின்றது ஒரு மூலிகை. அந்த மூலிகையை நம்மளே சட்னி துவையல் செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இப்போ அதுதான் வந்துட்டு நம்ம கோழிக்கு கொடுத்துட்ருக்கேன். நம்ம சேவல் சாப்பிட்டுட்ருக்கான் பாருங்கள். ஆனால் நம்ம கோழிக்கு தெரியுதுங்க, மூலிகைகள் எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்னு. இப்போ இந்த மாதிரி கீரை வகைகள் அவங்களுக்கு பிடிச்சதாகவும் நம்ம ஆரம்பத்தில் இருந்தே நம்ம கோழி குஞ்சுகளாக இருக்கும் போது இருந்தே நம்ம பழகிட்டோம்னா எல்லாமே நம்ம கையில் கொடுக்கும்போது அவங்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. என்னோடய கோழிகளுக்கெல்லாம் நான் அப்படி தான் பழகி வச்சுருக்கேன். இப்போ மேய்ச்சலில் இருக்க கோழிகளுக்கு நம்ம எதுவும் அவ்வளோவா கொடுக்கணும்னு தேவையில்லை, அவங்களே அவங்க தேவையை எடுத்துக்குவாங்க. ஆனால் மாடியில் வந்துட்டு நம்ம கொட்டகை முறையில் வளர்க்கும் பொழுது அங்கே இருக்கிற கோழிகளுக்கு நம்ம உணவோ மருந்தோ நம்ம கொடுக்கறது தான். அதனால அவங்களுக்கு வந்துட்டு நான் கொஞ்சம் நிறையாவே நல்லா கவனிச்சுக்குவேன். அவங்களுக்கு தேவையானதை நான் கொடுத்துட்டே இருப்பேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள். அதாவது இப்போ திருவாச்சி இப்போ சாப்பிட்டுட்ருக்கா, வெத்தலை கொடுப்பேன். வெத்தலையெல்லாம் வந்து நம்ம வீட்டில் நிறையா இருக்குது, அதனால முழு வெத்தலையை எடுத்து அப்படி கொடுத்துட்டே இருப்பேன். அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கீழா நெல்லி, கீழா நெல்லி அதே மாதிரி முழுசாக வச்சு நம்ம கொடுக்கலாம். சிறு தும்பை, சிறு தும்பைன்னு சொல்லுவோம் இல்லையா, இப்போ அதெல்லாம் நம்ம வீடியோவில் லாஸ்ட்டு சாப்பிட்றத நீங்கள் பார்க்கலாம். தும்பை, அந்த தும்பையை வந்து நம்ம அப்படியே எடுத்து கொடுக்கலாம். பாருங்கள், கையில் இல்லைன்னொன்னே குத்துறான் பாருங்கள். மறுபடியும் எடுத்து கொடுத்துட்ருக்கேன், நல்லா சாப்பிடுவான். அவனுங்க வந்து நம்ம சின்ன வயசுல இருந்த அந்த கோழி குஞ்சாக இருக்கும் போதே நம்ம கொடுத்து பழகுனதுனால என்னோடய கோழிகள் வந்து நல்லா எல்லா மூலிகைகளுமே நல்லா சாப்பிடுவாங்க. கீரை வெரைட்டி எல்லாமே நல்லா சாப்பிடுவாங்க. இப்படி நம்ம அதே மாதிரி வாழைத்தண்டு, வாழைத்தண்டு வந்து நம்மளுக்கு கிடைக்கலைன்னா கூட வாழை இலையில நடுவில் இருக்கு இல்லையா தண்டு, அதை வந்து மிக்சியில் அடித்து தவிடோட மிக்ஸ் பண்ணி இப்போயே வந்துட்டு வாரம் ஒரு தடவை அதை கொடுத்துட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வாழை இலை இருக்கு இல்லையா, அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி போடலாம். அப்புறம் கீழா நெல்லி நான் சொல்ல மாதிரி வெத்தலை, கீழா நெல்லி, குப்பை மேனி. இப்போ பாருங்கள், குப்பை மேனியும் அந்த தும்பை அதுவும் தான் கொடுக்குறேன். எல்லா கோழியுமே சாப்பிடுவாங்க, ஆனால் இவன் தான் நிறையா விரும்பி சாப்பிடுவான். இது எல்லாமே வந்து நம்மளோட வீட்டு தோட்டத்திலே நம்மளுக்கு க ஈஸியாக கிடைக்கிறது தான். குப்பை மேனி இப்போ நம்ம கொடுக்குறது எல்லாமே தும்பை, முருங்கை இலை கொடுக்கலாம், வாழை இலை, வாழை தண்டோடைய சாறு கொடுக்கலாம், கீழா நெல்லி. அதுக்கப்புறம் நாங்கள் துத்தி நிறையா கிடைக்கும், அந்த துத்தியும் கொடுத்துட்டு தான் இருக்கேன். இப்படி நீங்கள் உங்ககிட்ட கிடைக்கிற எல்லா மூலிகையுமே கோழிக்கு கொடுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி நம்மளோட கோழிகளை நம்ம நோயிலிருந்து பாதுகாத்துக்கலாம். உங்களோட கோழியை நோயிலிருந்து பாதுகாக்க என்ன மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.